Hello friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்பு கரங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஸோ அன்பு கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப் லோக்கல் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அந்த மெசேஜ் வந்து நீங்கள் அந்த அதாவது அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாலண்டியர்ஸ் யார் யார் வந்து யூஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐடிகே ஒன் டூ எல்லாருமே வந்து தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஐடிகே ஒன்ல இருந்தாலும் சரி டூவில் இருந்தாலும் சரி இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ட்ரிக்கு வந்து இருபது ரூபாய் தராங்க. அப்படி என்ன தாங்க வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பசங்களை வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி சர்ச் லிஸ்ட் கொடுத்துருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ட்ரைனிங்கில் தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில் தான் வந்து கலெக்ட் பண்ணோம். இதுக்கு வந்து ஒரு டேட்டாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் வந்து தராங்க நம்மளுக்கு. ஸோ இது வந்து வாலண்டியர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா பத்து ரூபாய்க்காக நம்ம இகேஒய்சி செஞ்சோம், இது இருபது ரூபான்றது ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்கை டச் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அன்பு கரங்கள் திட்டத்திற்கு தன்னார்வலர் பதிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ செலக்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்ளை ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
நம்மளுடைய மாவட்டம், தாலுக்கா, வருவாய் கிராமம், பிறந்த தேதி, நம்மளுடைய பேர், வயது, பாலினம், தன்னார்வலர் வகை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி, வங்கி கணக்கு எண் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரீ கணக்கு எண்ணும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஎஃப்எஸ்சி கோட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கை வந்து அந்த புக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிஎஃப்பில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு முறை அப்ளை பண்ணி ஒரு முறை பண்ணிவிட்டு மறுபடியும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு செக் பண்ணாமல் யாருமே கிளிக் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காசு போடும்போது அக்கௌண்ட் நம்பர் தப்பு, இந்த மாதிரி சில மிஸ்டேக்ஸ்லாம் வர்றது வந்து நம்ம இப்போ பண்ணுற மிஸ்டேக் தான். ஏன்னா இதை மறுபடியும் வந்து ரீகரெக்ஷன் பண்ண முடியாதுன்றதால வந்து கரெக்டாக பார்த்து பொறுமையாக வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கொடுங்க. ஸோ இந்த இந்த ஜாப்க்கு வந்து இப்படி தான் அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து நிறைய வாலண்டியர்ஸ் தேவைப்படுறதால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஒரு நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.